சாமி, நம்ம வீட்டில் யோகம் பண்ணுறோம்.
ஆ
நம்ம வீட்டில் சாமிக்கு கோயிலுக்கு போகலாம் வா, போ போய் சாமி கும்பிடலான்றாங்க. நம்ம போகாமல் இருக்கலாமா? போகிற போனோம்ல. ஏன்னா வந்து போகலன்னா நம்மளுக்கு ஒரு கர்வம் வருது இல்லைங்க. அந்த கர்வம் இருக்கக்கூடாது இல்லை. நம்ம அவங்க கூப்பிட்டா நம்ம போகணும். ஏன்னா அந்த கர்வம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. போனோமா அவங்க கும்பிட்றாங்களா, அவங்க கூட நம்ம இருக்கணும். அதனால கேட்குறேன் நான், போகலாமா?
போனால் அடுத்த வேளை சாப்பாடு நல்லாயிருக்கும், போகலன்னா ரணகலம் ஆகும்.
ஏன்னா அது நம்ம போகலன்னா போ நம்ம போகலன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கர்வத்தில் இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அந்த கர்வம் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதனால கேட்குறேன்.
போகலாம் போகலாம் சாமி. நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். நாம் வந்து சில விஷயங்களை செஞ்சு காட்டும்போது தான் நம்ம பிள்ளைங்களுக்கோ நான் அடுத்தடுத்து இருக்கிறவங்களோ அதை தொடர்ந்து பண்ணுவாங்க. நாம் வந்து எதுவுமே தெரியாது, ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதை இன்னும் நல்லா பண்ணணும்னு தான் நம்மளோட நோக்கம். ஆனால் இப்போ நமக்குள்ள சா ஐயா வந்து சாமி இல்லைன்ட்டார், அதனால் இனிமேல் நாம சாமி இல்லை, கோயில் குளம்லாம் போகக்கூடாது அப்படின்னு போயிட்டோம்னா அது தப்பாகிடும்.
ஆமாம் சாமி,
நான் போய் என் பிள்ளைக்கு சொல்லணும், இதான்ப்பா சாமி, இவர் பேர் இது, இவர் இதெல்லாம் பண்ணாருன்னு நான் சொல்லணும். அவனுக்கு ஒரு காலம் வரும், அவனுக்கு ஒரு பக்குவம் வரும்போது அப்பா ஏன் சொன்னார் அன்றைக்கி அதை சொன்னது உண்மையான அவன் கேள்வி கேட்பான். அப்போ அதையே மாற்றி சொல்லலாம். அப்போ இப்போ நான் என்ன பண்ணணும், பாடம் வாங்கிட்டேன் கோயிலுக்கு போகலாமான்னா போகணும்.
ஆமாம் சாமி,
ஆனால் சாமி யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ போகிறது யாருக்குன்னா பொண்டாட்டிக்காகவும் பிள்ளைக்காகவும், இல்லைன்னா வீடு ரணகலமாயிடும், பாடமும் பண்ண முடியாது.
ஆமாம் சாமி. அதே போல் சாமி, கிரிவலம்னு போகிறாங்க சாமி. கிரிவலம் நான் பார்ப்பேன். நான் வயசானவங்க முடியாதவங்க மலையை சுற்றுவாங்க. நான் நினைப்பேன், நான் அவங்களே பற்றி அவங்க சாமி எங்கே இருக்குது அவங்களுக்குள்ளேயே நினைக்கணும், அவங்க யோசிக்கணும். இருக்கிற வயசு வரைக்கும் அவங்க ஆடிட்டு அதுக்கப்புறமேட்டு மலையை சுற்ற சுற்ற சுற்றுறாங்க. அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல
சரி, இப்போ இந்த ஞானம் உங்களுக்கு எப்போ வந்தது?
சாமி.
இப்போ இந்த புரிதல் உங்களுக்கு எப்போ வந்தது சாமி?
இல்லை சாமி, ஒரு மூ இல்லை சாமி, நம் நம்ம ஐயாவோட யூடியூப்பை பார்த்தா சாமி ஒரு மூணு மாதம் ஒரு உபதேசம் வாங்கிட்டேன் நான்.
குழந்தையிலேருந்தே வந்ததா? எப்போ வந்தது? எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை மாதம் ஆகுது? அது புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்த மாதிரி இந்த உலகத்தில் படைச்ச எல்லாருக்கும் ஒரு நாளுக்கு சாமி. அந்த நாள் வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க, இவங்களை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, நாம் என்ன பண்ண போகிறோம், எப்படி போக போகிறோம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இருக்கணும்.
ஆமாம் சாமி. அது ஆ
அவங்கள பற்றியோ இவங்கள பற்றியோ சுற்றுறவங்க சுற்றுட்டோம். ஐயா சொல்லுவார், தலையை சுத்த தெரியாத எல்லாரும் மலையை சுற்றி தான் ஆகணும்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆ ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம்
அவங்கள போய் நம்ம ஏன் சுற்றுறோன்னு கேட்க முடியாது. அதை சுற்றினா தான் அவங்களுக்கு நிம்மதி. எப்பாடா பௌர்ணமி போய் கிரிவலம் போய் வந்த பிறகு தான் சிறப்பாக இருக்குதுன்னு ஒருத்தர் நம்பிட்டானா அதை போய் யார் உடைக்கிறது?
சாமி. இன்னொன்று, இது கிரிவலன்றாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து பொய் பேசுறது, புறம் பேசுறது எல்லாம் பேசுகிறாங்க. அப்புறமேட்டு நீ கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கேட்குறேன் நான்.
ஏ இதில் இந்த நம்ம யோகன்னு வந்துட்டா பொய் புறம் பேச திருட்டு கிருட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. அது உன் மனசை கட்டுப்படுத்தணும். அந்த கட்டுப்படுத்தாம நான் கோயிலுக்கு போயிட்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் இதை பண்ணேன் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கேட்குறேன் நான்.
நல்லா தான் சாமி கேட்குற.
சொல், செயல், சிந்தனை. இப்போ நம்ம ஒரு தியானத்தில் உட்காடுறோம். தியானத்தில் உட்காந்து பண்ணுறப்போ நம்மளுக்கு சொல்கிற செயல் இங்கே தான் இருக்குது. ஏன்னா தியானத்தில் உட்காரப்ப செயல் இங்கே தான் இருக்குது, ஆனால் சிந்தனை வேறு இடத்துல இருக்குது. அந்த சிந்தனை பண்ணுறப்ப நம்ம வந்து செயல் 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 எங்கே இருக்கோ சிந்தனை எங்கே இருக்கணும். அந்த சிந்தனையே பற்றி நம்ம தியானத்தையுமே நினச்சிருந்தா ஒன்றுமே இல்லை. அதே போல் சொல்லு வந்து ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ அங்கே போய் அதை செய்யணும் இதை செய்யணும், சொல் இங்கே இருக்கும், சொல் அங்கே இருக்கும், செயல் வேறு, சிந்தனை வேறு வேறு இருக்குல்ல. அதே போல் வந்து நம்ம சில பேர் சொல்கிறாங்க எனக்கு தியானம் பண்ணுறேன் சிந்தனை வரமாட்டுதுன்றாங்க. நம்ம வந்து அதை நினைக்கணும்ல. நம்ம தியானத்தில் உட்காரோம், சிந்தனை எங்கே இருக்கோ அங்கே தான் செயல் அங்கே இருக்கோ, அங்கே தான் சிந்தனை இருக்கணும்னு யோசிக்கணும். அதை கேட்குறேன், அதான் கே கரெக்டில்.
இந்த மாதிரி சொல்லியிருக்காரு சாமி, யார்கிட்டையும் சொல்லிட்டு போய் குழப்பி விட்றாதீங்க. இங்கே சிந்திக்கிற நேரமே கிடையாது. பாடம் பண்ணுறவங்க யாருக்குமே சிந்திக்கிற தகுதி இருக்கக்கூடாது. சிந்திக்கிறதெல்லாம் எப்போ? புலனோட மனசை உறவாடும் போது தான் சிந்தனையும் செயலெல்லாம். அங்கே சிந்தனையும் இல்லை, செயலும் இல்லை, நம்ம நியூட்ரல் ஆகிடணும். வண்டி கீரில் இருக்கும்போது ஓடும், நியூட்ரல் ஆச்சுன்னா ஓடுமா? நம்ம பண்ணக்கூடிய பாடம் இது வரைக்கும் அந்த கீரில் இருக்கிற மாதிரி அதை நோக்கி ஓடணும், இதை நோக்கி ஓடணும்னு ஓடணும். இங்கே நாம் என்ன பண்ணுறோன்னா நம்ம மனசை எதையும் சிந்திக்கவும் கூடாது, அங்கே எந்த செயலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம இங்கே பண்ணுறோம். இங்கே சிந்திக்கவே வேலை இல்லை, சொன்னதை பண்ணணுன்றது தான். இங்கே வரல வந்துச்சுன்ற சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த பாடங்கள் ஏற்கனவே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அதோட ருசி என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துட்டாரு. நாம் அதை பரிசோதிக்கிற தகுதி நமக்கு கிடையாது. வரல வந்துச்சுன்னு கேட்குற அருகதை நமக்கு கிடையாது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவர் சொல்லிட்டாரு நான் செய்வேன் அப்படின்னு நான் போனேன்னா அதனால் நான் அறுவடை பண்ணுறது அதிகமாயினே இருக்கும். சரிங்களா?
சரி சார்,
நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். யோசனை இல்லாமல் உங்களால் நிற்க முடிஞ்சால் அன்றைக்கி தான் நீங்கள் பாடம் பண்ணுறீங்க. புரியுதுங்களா?
சரி சரிங்க சார்,
செயல் ஒன்றும் யோசனை ஒன்றுமா இருந்தால் நாம் ஏற்கனவே வெளியே வாழ்ந்த வாழ்க்கையை தான் இங்கே வாழ்ந்தால் அது அர்த்தமே கிடையாது.
சரிங்க சார், சரிங்க சார்,
புரியுதுங்களா? கவனம். இந்த மாதிரி யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
ஓகே சார், சரி நன்றி சார்.
நன்றி நன்றி சாமி. ஆத்மா
சாமி, நாங்கள் வண்டி வண்டிக்காவனூர் பெரியபாளையத்துலேருந்து வரோம் சார்.
ஆத்மானம் சாமி. எங்கேருந்து வரீங்க? பெரியபாளையம்.
பெரியபாளையம் பக்கத்துலேருந்து.
சொல்லுங்கள், உங்கள் பேருங்கய்யா?
எங்கள் பேர் ரவிக்குமார்.
நல்லது, சொல்லுங்கள்.
நான் நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இங்கே வந்துருக்கிறேன் ஐயா. நான் எனக்கு நான் எதை சொல்கிறேன், நான் வந்து ஐயா இருக்கும்போதே வந்து என் மனக்குறை கேட்கணும்னு நினச்சேன். ஐயா கிட்ட நான் இப்போ அங்கே வரும்போது மைக்கு மைக்கெல்லாம் நம்ம பிடிக்கிறது அந்த அளவுக்கு இல்லை, அதனால் எப்படி பேசுறதுன்னு இருந்தது. நான் ஏன் நான் நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எனக்கு வந்து செல்லுலேயே வந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
பதிலாக
இருந்தாலும் நான் வந்து ஐயாவை பற்றி கொஞ்சம் பேசணுன்றதால நான் சொல்கிறேன்.
தாராளமாக பேசுங்க.
குடும்ப சூழ்நிலை ஐயா சொல்கிற மாதிரி பெத்த பிள்ளைங்களால எல்லாருக்குமே மனசு சஞ்சலம் அது இருக்குது. அந்த மனசு சஞ்சலம் நிறைய இருந்தது. அதை வந்து பையன் வந்து ஒரு யாருமே சொல்லாத ஒரு தா அதான் சொல்கிற ஐயா சொன்னது தான். எல்லா ப ம மகனை வந்து ஒரு அப்பா வந்து இது இது கே இது கெடுக்கிறாரு, நம்மளை பழைக்க விடல அப்படின்னு சொல்லுவாருன்ட்டு நான் சொல்கிற மாதிரி ஒரு சொல்லு சொல்லியிருந்தால மனசு தாங்காமல் அப்போ அந்த இது இந்த செல்லே வந்து எங்கள் சின்ன பையன் இப்போ கொடுத்ததுங்க ஐயா. நான் வந்து அந்த இந்த செல்லு ஆன் பண்ணால் ஆஃப் பண்ணாலும் எனக்கு தெரிய தெரியாது. ஒரு பட்டன் செல்லு தான் நான் வச்சுட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணேன், பையன் இது மாதிரி நம்ம புள்ள வந்து இது மாதிரி கேட்டானே, இவ்வளோ முப்பத்தி ஒரு வருஷமாக நம்ம வளர்த்த புள்ள நம்மளை வந்து உங்கள் நீயும் உங்கள் அம்மா வந்து என்னை வந்து இது மாதிரி என்னை வாழ விடாத கெடுக்கணும்னு வந்து கே சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த நம்ம இது வாழக்கூடாது பூமியில். ஏன்னா நான் வந்து ஐயா மாதிரி ஐயா சொல்கிற மாதிரி எதுக்குமே அடிமையாகாதவன். மது சா எதுக்குன்றது பையன் அது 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 வேறு. இந்த கெட்ட விஷயத்தில் சரக்கு இந்த இது பீடி சிகரெட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது ஐயா. ஐயா மாதிரி பத்தாவது படித்தோன்னே பதினஞ்சு வயசுலேருந்து ஹோட்டல் கடை டீ கடை வச்சு முன்னுக்கு வந்தாலும் நான் பசங்களையும் அதே மாதிரி எல்லாம் நல்லா படிக்க வச்சேன். இப்போதைக்கு ஒரு ஆறு சென்ட் இடத்துல எனக்கு ப பஜாரில் கொடுத்தாங்க இடம் எங்கள் அப்பா. நான் எந்த இதில் நானும் எங்கள் வீட்டு அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் முன்னுக்கு வந்தோம். அங்கேயே ஒரு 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 ஏக்கரா இடம் வாங்கினோம். பன்னெண்டு கடைக்கு வீடெல்லாம் கட்டிருக்கோம் சார். ஐயா நாங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருந்தோம். அப்படி இருந்து என் புள்ள வந்து என்னை வந்து ஒரு குறை மாதிரி சொல்லிட்டான். அதனால நம்ம இதோடு இப்போ வாழக்கூடாது, செத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கின்னு என் ரூமில் போயிட்டு எங்கள் வீட்டம்மா கூட சொல்ல ஐயா, நான் போய் ரூமில் போயிட்டு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த செல்லு ஆன் பண்ண கூட எனக்கு தெரியாது. அது எப்படி தான் தெரியல எனக்கு. நான் சும்மா போய் இந்த நோ பெரிய பையன் கொடுத்து சின்ன பையன் கொடுத்தாங்க. அதை ஆன் பண்ணோன்னே ஐயா வந்து அப்படி வச்ச உடனே யூடியூப் வந்தது ஐயா. வந்த உடனே ஐயா முகம் வந்தது. வந்த உடனே எனக்கு வந்தது. இப்போ கூட பாருங்கள், அது நினச்சா எனக்கு வந்த உடனே வந்தது. மரணன்றது இயற்கையை தான் வரணுமே தவிர நீ செ செயற்கை வந்து நீ வந்து அது வந்து அதுக்கு நிறைய அது எப்படி சொல்கிறது, அது அந்த யூடியூப்பில் அதை பார்த்த உடனே எனக்கு அப்பயே மாறிச்சு.
தேடி போ.
அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. இவர் எவ்வளோ பார்க்கணுமோ பார்த்தேன். அதுலேருந்து பார்த்து பார்த்து நான் இங்கே வர ஆரம்பித்தேன். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு வருவேன். எங்கள் அம்மா இருந்தாங்க. நான் போன சித்திரை மாதம் இங்கே உபதேசம் எடுத்தேன். இங்கே ஒரே உபதேசம் தான் எடுத்தேன். எடுத்த உடனே ஒரு ஆறு மாதத்தில் எங்கள் அம்மா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அம் அஞ்சு மாதத்தில் அம்மா இறந்துட்டாங்க. நாங்கள் எங்கள் இதில் இது க நான் க கவிச்சி சாப்பிட்ணும், வாய் கசப்பு இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு என்ன வம்பு பண்ணி வீட்டில் வந்து கவிச்சி சாப்பிட வச்சிட்டாங்க. அந்த ஒரு நாள் சாப்பிட்டாலும் சரி, அது திருப்பி உபதேசம் எப்படி வாங்குறது, ரெண்டாவது உபதேசம். ஏன்னா ஐயா என்ன சொல்லியிருக்காரு, மனசுக்கு திடப்படுத்தி எடுத்தால் உபதேசம் கரெக்டாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் சரி திருப்பி நம்ம உபதேசம் எடுக்கணும்னு ஒரு ஆசை திருப்பி இருக்குது. திருப்பி நம்ம உபதேசம் கலைஞ்சிச்சே, நம்ம கவிச்சி சாப்பிட்டோமே, திருப்பி எடுக்கலாமான்றதும் இருக்குது. கஷ்டப்பட்டு இந்த முட்டி உட்கார முடியாது ஐயா, நான் உட்காந்துருக்கிறேன். அது ஒன்று. இன்னும் ஒன்றுனாக்கா நான் என்னை என்னை காப்பாற்றினவர் ஐயா. அவர் காப்பாற்றினவர் ஐயா வந்து எனக்கு வந்து கே நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், என் எனக்கு என் கிணவுல வந்து அப்படியே நான் படுத்து பெட்டில் கட்டில் மேலே படுத்துக்கிறேன் ஐயா. அப்படியே ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்குது. அந்த மரத்தில் வந்து அவரும் அப்படியே எனக்கு மேலே படுத்துருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த அந்த மாதிரி கனவு வந்தது. நான் டூ வீலர் பைக் எடுத்தாந்து அந்த தைலம் செடிக்கு முன்னாடி அங்கே பைக்கில் விட்டு வருவேன் எப்போயுமே. அதேமாதிரி வந்துட்டு அந்த அந்த பௌர்ணமி நீங்கள் வந்துட்டு அந்த பைக்கை தள்ளிட்டு பார்க்கும்போது காக்கா மேலேருந்து ஏதோ கொட்டின மாதிரி இருந்துச்சு. என்னடா காக்கா கொட்டுன்னு பார்த்தா அந்த கிணவுல வந்த மரம் அந்த மரம் ஐயா, அங்கே பெரிய மரம், அதே மரம் அப்படியே இருந்தது ஐயா. இப்போ வரும்போது கூட நான் வந்து எங்கள் மாமியார், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் தங்கச்சி இப்போ கூட்டின்னு வந்துக்கிறேன். நான் ஒண்டி தான் வந்திருந்தேன், அவங்களும் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட நான் அம்மையே சொன்னேன், ஒரு ம அந்த மரம் வந்து நான் பார்த்தேன், அந்த மரம் இந்த மரம் தான் அப்படி இப்போ வரும்போது சொல்லிட்டு வந்தேன் ஐயா. அதனால் நான் உள்ள இந்த பூமி பூமியில் என் உயிர் இருக்கிற வரையும் ஐயாவுடைய இதுவால் ஐயா புகழ் வாழணும் அப்படின்னு நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன் ஐயா. ஐயா ஆத்மா வணக்கம்.
நல்லது. ஆத்மா
அன்பே சிவம், மனமே குரு. என்ன ஒன்றுனாக்கா ஐயா, இப்போ எனக்கு வந்து என் பையன் வந்து ரெண்டு பள்ளிங்க. அவன் எனக்கு சொத்து இருக்கு ஐயா. நான் ஆறு சென்ட் இடத்துல நைட்டும் பகலும் கையில் உழைச்சி சம்பாதிச்ச சொத்து. அந்த உழைச்சி சம்ப நான் டீ அடிப்பேன், காலையிலேருந்து பதினோரு மணி வரையும் டீ அடிப்பேன், ஹோட்டலில் போடுவோம், மதியம் நூறு சாப்பாடு விற்கும், நைட்டு டிஃபனு எல்லாம் நான் மாஸ்டர் கூலியெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டம்மா நானும் கஷ்டப்பட்டு கொடுப்போம். இதனுடைய விளைவுனா அப்போ வந்து வேலிக்காத்தான் கட்ட அடுப்பில் ஊதுனால எங்கள் வீட்டம்மாவுக்கு ரெண்டு கண்ணு லென்ஸ் வச்சாங்க, ஓப்பன் சர்ஜரி, பித்தப்பை கர்ப்பப்பை ஏற்றாங்க. எனக்கு இப்போ இந்த ரெண்டு வருஷமாக கடையை நான் விட்டுட்டேன் ஐயா, இடுப்பு வலி. ஆனால் அதுக்கு உண்டானது இருக்குது ஐயா, இருக்குது நமக்கு. காவனூர் வந்தாக்கா வண்டி காவனூரில் மகேஸ்வரி மகால் எங்கள் ஒய்ஃபு அவங்க பேரில் இருக்குது வீடு கடை. அது வந்தவே அங்கேயே இருக்கு ஐயா. ரவினாவே ஒரு ஐயான்ற மாதிரி எனக்கு ரவின்னா ஒரு நேம் இருக்கும். அதனால தான் என்ன நீ கொஞ்ச நாள் இருந்துட்டு போனாண்டான்னு என்னை காப்பாற்றி விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் ஐயா. ஆத்மா வணக்கம். ஐயாவுடைய புகழை வந்து சொல்லணும்னு சொன்னேன் ஐயா. ஆ.
நன்றி நன்றி. ஆத்மான சாமி. ஆத்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.